Praise the Lord. 1 பேதுரு 3ஆம் அதிகாரம் இறைவார்த்தை 12. ஆண்டவரின் கண்கள் நேர்மையானவர்களை நோக்குகின்றன, அவர் செவிகள் அவர்களது மன்றாட்டை கேட்கின்றன. ஆண்டவரின் முகமோ தீமை செய்வோருக்கு எதிராக இருக்கிறது. கிறிஸ்துவுக்குள் என் அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, நன்மை செய்வதில் நாம் ஆர்வம் உடையவர்களாய் இருக்க வேண்டும். ஆண்டவரின் கண்கள் எப்பொழுதும் நேர்மையாளர்களையே நோக்குகின்றன. அவருடைய செவிகள் அவர்களுடைய மன்றாட்டை கேட்கும். உதவி செய்ய முடியாதபடி ஆண்டவரின் கைகள் குறுகிவிடவில்லை, கேளாதபடி ஆண்டவரின் காது மந்தமாகிவிடவில்லை. ஆண்டவர் நேர்மையாளரை உற்று நோக்கி கொண்டிருக்கிறார். மதிநுட்பம் உள்ளோர் யாராவது உண்டோ, கடவுளை தேடுவோர் யாராவது உண்டோ என்று சொல்லி ஆண்டவர் நம்மை உற்று நோக்கி கொண்டிருக்கிறார். அவருடைய கண்கள் சூரியனை விட 10,000 மடங்கு ஒளிப்படைத்தவையாயிருக்கிறது. அதனால் ஆண்டவர் நேர்மையாளர் நோக்கி பார்க்கிறார், அவர்களது மன்றாட்டை அவர் கேட்கிறார். தீமை செய்வோருக்கு ஆண்டவர் எதிராக இருக்கிறார். நாம் வேதத்தில் யோபு என்பவரை குறித்து நாம் பார்க்கிறோம். யோபு பெரிய செல்வந்தர், கடவுளுக்கு அஞ்சி நடந்தவர். கடவுளின் அனுமதியுடன் சாத்தான் யோபை சோதித்தான். இதனால் யோபு மக்களை இழந்தார், சொத்துக்களை இழந்தார், உடல் நலத்தையும் இழந்தார். ஆயினும் அவர் கடவுளை தூற்றவே இல்லை. அவர் கடவுளுக்கு ஏற்புடையவராக நேர்மையாக வாழ்ந்து வந்தார். அவருடைய மனைவி, நண்பர்கள் எல்லாரும் அவரிடத்தில் வாக்குவாதம் செய்கிறார்கள். கடைசியாக தன் நண்பர்களுக்காக ஜெபித்தவுடன் அவர் இழந்து போன அனைத்தையும் இருமடங்காக பெற்றுக்கொண்டார். ஏன்? அவர் கடவுளுக்கு அஞ்சி நடந்து வாழ்ந்ததனால. நாம் தொடக்க நூலில் நாம் நோவா என்பதை பார்க்கிறோம். மண்ணுலகில் உயிரினங்கள் அனைத்தும் அழிக்க ஆண்டவர் கட்டளையிடுகிறார். ஆனால் நோவாவின் குடும்பத்தை மட்டும் ஆண்டவர் காப்பாற்றுகிறார். நாம் தொடக்க நூல் 7ஆம் அதிகாரம் 1ஆம் திருவசனத்தில் வாசிக்கும் போது ஆண்டவர் நோவாட்ட சொல்றார், நீ உன் குடும்பத்தார் அனைவரோடும் பேழைக்குள் செல், ஏனெனில் இத்தலைமுறையில் உன்னையே நான் நேர்மையாளராக காண்கிறேன் என்று சொல்லி ஆண்டவர் நோவாவையும் அவர் குடும்பத்தாரையும் காப்பாற்றினார். நோவா நேர்மையாளராக விளங்கினார். இந்த நாளில் நாமும் நேர்மையுடன் ஆண்டவருக்கு பயந்து நடக்கும்போது நம்மையும் நம்முடைய குடும்பத்தாரையும் ஆண்டவர் காப்பாற்றுகிறவராக இருக்கிறார். நம்முடைய இழந்து போன அனைத்தையும் இருமடங்கு ஆசீர்வாதத்தோடு ஆண்டவர் கொடுக்க காத்திருக்கிறார். நம்ம நாணயமற்ற பேச்சு உன் வாயில் வரவே கூடாது. வஞ்சக சொல் உன் வாயில் எழக்கூடாது. உன் கண்கள் நேரே பார்க்கட்டும், எதிரே இருப்பதில் உன் பார்வையை செலுத்து. நேர்மையான பாதையில் நட, அப்பொழுது உன் போக்கு இடரற்றதாயிருக்கும். வலப்புறமோ இடப்புறமோ திரும்பாதே, தீமையின் பக்கமே காலெடுத்து வைக்காதே என்று சொல்லி நீதிமொழிகளில் நாம் வாசிக்கிறோம். அதனால் நாம் தீமையின் பக்கமே காலெடுத்து வைக்காதபடி நாம் எப்பொழுதும் நேர்மையுடன், என் தேவன் நேர்மையாளருடைய கண்கள், ஆண்டவருடைய கண்கள் நேர்மையானவர்களை நோக்குகின்றன, அவர் செவிகள் அவர்கள் மன்றாட்டை கேட்கின்றன. அந்த இறை வார்த்தையின்படி நம்முடைய ஜெபங்கள் ஆண்டவர் பாத்திர போய் சேர வேண்டும் என்று சொன்னால் நாம் நேர்மையுடன் நடக்க வேண்டும். தீமையின் பக்கமே காலெடுத்து வைக்காமல், தீமை நம்ம செய்யாமல் இருக்கும்படியாய் ஆண்டவர் பாத்திர நம்மை நாம் ஒப்பு கொடுப்போம். எங்கள் அன்பின் பரலோக பிதாவே, இரக்கமே உருவான எங்கள் அன்பு தகப்பனே, நேற்றும் இன்றும் என்றும் மாறாத எங்கள் அன்பு தகப்பனே, இந்த நாளில் நாங்கள் நேர்மையாய் எப்படி நடந்து கொள்ள வேண்டும் சுவாமி. இந்த நோவாவை போல ஆண்டவரே, அந்த யோபுவை போல ஆண்டவரே, எத்தனை இடர்கள் இன்னல்கள் நெருக்கடிகள் வந்தாலும் ஆண்டவரே, என் தேவன் எப்பொழுதும் என்னை பார்த்து கொண்டிருக்கிறார் என்ற உணர்வோடு ஆண்டவரே, இதோ நேர்மையாளருடைய கண்கள், ஆண்டவரின் கண்கள் நேர்மையாளர்களை நோக்குகின்றன என்ற வார்த்தையின்படி எங்களை எப்பொழுதும் பார்த்து கொண்டிருக்கிறப்பா. உம்முடைய செவிகள் உம்முடைய மன்றாட்டை கேட்கின்றன என்ற வார்த்தையின்படி ஆண்டவரே, நாங்கள் கூப்பிடுதல் ஆண்டவரே உம்முடைய பாதப்படை வந்து சேர வேண்டும் என்று சொன்னால் நாங்கள் எப்பொழுதும் நேர்மையுடன் நடக்கிற பிள்ளைகளாய், தீமையின் பக்கமே காலெடுத்து வைக்காதபடி ஆண்டவரே, தீமை செய்வர்களுடன் நாங்கள் சேராதபடி ஆண்டவரே, அப்பா எங்களை முற்றிலுமாய் ஆண்டவரே பாதுகாத்து, இரத்த கோட்டைக்குள்ளாக மூடி மறைத்து, உம்முடைய செட்டையின் கீழே மூடி மறைத்து எங்களை பாதுகாத்து கொள்ளுங்க ஆண்டவரே. அப்பா இந்த நாள் ஆண்டவரே முழுவதும் உம்முடைய கரங்களை நாங்கள் ஒப்பு கொடுக்கிற சுவாமி, எங்கள் ஒவ்வொருவரையும் நீர் வழி நடத்துங்கப்பா. இந்த நாள் இனிய நாளாக அமைய நீர் கிருபை செய்யுங்க. இயேசு கிறிஸ்துவின் வல்லமையுள்ள நாமத்தில் ஜெபித்து ஜெய எடுக்கிறேன். எங்கள் ஜெபம் கேளும் எங்கள் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமேன்.